ஒருவேளை குகேஷ் தொம்மராஜூ இந்தியாவுக்கோ ஆந்திராவுக்கோ இல்லை தெலுங்கானாவுக்கோ போனால் அவர்கிட்ட கேட்குற கேள்வி நீங்கள் எப்படி ஃபீல் பண்ணுறீங்க அப்படின்றதெல்லாம் கிடையாது. இந்த வேர்ல்டு சாம்பியன்ஷிப் ஜெயிச்சதுக்கு நீங்கள் யாராக இதை ஃபீல் பண்ணுறீங்க? ஒரு தெலுங்கராக ஃபீல் பண்ணுறீங்களா இல்லை தமிழராக ஃபீல் பண்ணுறீங்களா? கேட்பாங்க சார். கேட்குறாங்களா இல்லையா மட்டும் பாருங்களேன். ஊரே கொண்டாடிக்கிட்டு இருக்கு ஒரு ஆளை, குகேஷ் தொம்மராஜூ. அது ஏன்டா குகேஷ்ன்னு சொன்னால் பத்தாதா, தொம்மராஜுவை வேற இதை தூக்கி சொல்கிற? தொம்மராஜுவை தூக்குறதுல ஒரு பெரிய ரகசியமே புதஞ்சிருக்கு சார். அதாவது உலகம் பூரா, வேர்ல்டு பூரா அந்த பையனை கொண்டாடி தீக்குறாங்க, செலிப்ரேட் பண்ணுறாங்க. ஆனால் இங்கே சில பேர் செலிப்ரேட் பண்ணுறாங்களோ இல்லையோ, அவருக்கு முதுகில் ஒரு ஸ்டிக்கரை ஒட்ட பச்சை குத்த பார்க்குறாங்க. என்னென்ன, அவர் பிறப்பால் ஒரு தெலுங்கரு, அவர் எவ்வளோ பெரிய காரியத்தை சாதிச்சு உட்கார்ந்துருக்கிறாப்புலன்னா அவங்களுக்கு கவலை கிடையாது. அந்த கிரெடிட்டை வேற எவனும் எடுத்துகிட்டு போயிடக்கூடாது. ஒருவேளை போனால் எனக்கும் அதில் பங்கு வேணும். இந்த வேலையை பார்த்தது யாரோ ஒரு வெங்கம் பைய கிடையாது, நாயுடுகார். பயங்கரமாக சிஎம் இல்லையா, அவர் அவர் ஓன் தெலுங்கு பாய் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக போட்டிருக்காரு. இதனால் பூரி படைவாங்கன்னு பார்த்தா ஆளை போட்டு கீரி புள்ள மாதிரி நோண்டிக்கிட்டு இருக்காங்க. ஏயா உனக்கு இந்த வேலை? எவனோ அதாவது தாராளமாக கொண்டாடலாம், தப்பு இல்லை. ஒரு வேளை அதுக்காக அவங்க பயங்கரமாக அந்த பையனை மோட்டிவேட் பண்ணி, அந்த பையனுக்காக நிறையா அவன் மேலே நம்பிக்கை வச்சு அவனுக்காக சில விஷயங்கள் பண்ணி கடைசி வரைக்கும் கூடவே நின்று, தோக்குறாப்புல ஜெயிக்கிறாப்புல அதெல்லாம் அடுத்த பிரச்சனை, கூடவே நின்று இந்த வேலையெல்லாம் பார்த்தது தமிழ்நாடு. பெருமைக்கு சொல்லலை, உண்மை. இந்த வேலையை பார்த்தது அவர் கூட கடைசி வரைக்கும் நின்னது தமிழ்நாடு. அவரை நம்பி, அவரோட திறமையை நம்பி அவருக்காக வந்து அந்த எலைட் இது எஸ்டிஏடி எலைட் இதில் வந்து அந்த ஒரு திட்டத்தின் கீழே ஆளை ஐடென்டிஃபை பண்ணி அவரை இவ்வளோ தூரம் கொண்டு போய் சேர்த்தது திறமை அவரோடது. இங்கே எவனும் அவரை வந்து அந்த அதாவது அவர் ஜெயிச்சாப்புல இல்லையா, அந்த மூமெண்ட்டை அதுக்குண்டான டேலண்ட்டை எவனும் காப்பிரைட் போட்டுலாம் வாங்க முடியாது. முழுக்க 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 அது அவருக்கு மட்டுமே சொந்தம். ஆனால் அதே நேரத்தில் அந்த டேலண்ட்டை ஹைலைட் பண்ணி தூக்கி கொண்டு போய் கொடுத்தது மட்டும் தட்டாம. ஒருவேளை இந்த என்கரேஜஸ் எல்லாம் கிடைக்காம இருந்தால் அவர் இவ்வளோ தூரம் போயிருப்பாரா? போயிருக்கலாம். பட் ஆனால் இந்த யங்கேஜில் 18 வயசில் போயிருக்கிறதுக்கான வாய்ப்புகள் கிடையாது, கிடையவே கிடையாது. இந்த வேர்ல்டு ரெக்கார்டு, இதுக்கப்புறம் இந்த ரெக்கார்டை எவனாலையாச்சும் பிரேக் பண்ண முடியுமான்னு கேட்டிங்கன்னா அதுவும் முடியாது. ரொம்ப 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 கஷ்டம். The world youngest grand master இப்போதைக்கு குகேஷ் தொம்மராஜூ தான். எஸ், அவர் பை பர்த் அவர் வந்து தெலுங்குக்கு சொந்தம். பார்ன் அண்ட் ப்ராட்டப் பூரா இங்கே தான். அவரை கடைசி வரைக்கும் ஐடென்டிஃபை பண்ணி தூக்கி கொண்டு போய் கொடுத்தது இங்கேருந்து தான் கொடுத்துருக்காங்க. அவரை சொன்னவங்க கூட என்ன சொல்லியிருக்காங்க தெரியுமா? அதாவது இந்தியா பெருமை கொள்ளும், தமிழ்நாடு பெருமை கொள்ளும், தமிழ்நாட்டுக்கு சொந்தம், தமிழ்நாட்டு பையன் இவர், அதை இந்த ஒட்டுமொத்த கிரெடிட்டும் ஒன்லி டு தமிழ்நாடுன்னு சொல்லி யாருமே சொல்லலை. தாண்டி அது போயிடுச்சு. தமிழ்நாடு தனி இது. அதாவது இதில் தமிழ்நாட்டுக்கும் ஒரு பங்கு இருக்குது. இவரை கொண்டு போய் உலக அரங்கில் நிற்க வச்சதுக்கு தமிழ்நாட்டுக்கு பெரிய பங்கு இருக்குன்னு தான் சொல்லியிருக்காங்க தவிர தமிழ்நாட்டுக்கு மட்டும்தான் அந்த பங்கு அப்படின்னு எவனுமே சொல்லல. இன்னொன்று முழுசாக சொல்கிறேன் கேட்டேங்க. இதை அந்த இப்போ இவ்வளோ பெரிய ஒரு கிரெடிட்டை ஷேர் பண்ணிக்கிறதுக்கு தமிழ்நாடு ஆந்திரா அப்படிலாம் கிடையவே கிடையாது. இதை கிரெடிட்டை ஷேர் பண்ணிக்கிறதுக்கு ஒரே ஒரு ஆளுக்கு தான் தகுதி இருக்குது. அந்த டெடிகேட் பண்ணுறேம்பாங்கல்ல, அவர் டெடிகேட் பண்ணுவார் குகேஷ் தொம்மராஜ். சொன்னாலும் சொல்லாட்டி அவர் குகேஷ் தொம்மராஜ் தான், அதில் எந்த மாற்றமும் கிடையாது. அந்த கிரெடிட்டை முழுசாக போய் சேர வேண்டியது அவரோட அப்பாவுக்கு. பையனோட கனவுக்காக ஒட்டு மொத்தமாக எல்லாத்தையும் உதறி தள்ளிட்டு எனக்கு எதுவுமே வேண்டாம், அவனை ஆளாக்கி பார்க்கணும், நான் ஆளாகிறது என் லைஃபோ என் பெருமையோ எனக்கு முக்கியம் இல்லை. அவர் ஏதோ சும்மா ஒரு பேங்க் ஜாபை அப்படியே தள்ளிட்டு, ஒரு கிளர்க்கு வேலை, அந்த வேலை அதையெல்லாம் தள்ளிட்டு வந்து அவர் போகலை. அவர் உதறிட்டு வந்தது காது மூக்கு தொண்டை அந்த அறுவை சிகிச்சை இருக்கு இல்லையா, அந்த வேலையை, ஒரு டாக்டர் வேலையை 2017லேருந்து ஒரு வேலை, இந்த வேலையில் இதுக்கு மேலே நாம் இருந்தோம்னா நம்ம பையனால் எதுவும் செய்ய முடியாது அப்படின்ற ஒரே காரணத்தினால அவர் எல்லாத்தையும் உதறி தள்ளிட்டார். 9 வயசில் அந்த பையன் முடிவு பண்ணியிருக்கான், ஒரு நாள் நான் இந்த இடத்துக்கு வருவேன்னு. கிட்டத்தட்ட 10 வருஷம் இந்த இடத்துக்காக உழைச்சிருக்கான். இன்னைக்கு அந்த அது வரைக்கும் அவனுக்கு பக்கபலம், அதுக்காக அவர் ஒன்றும் இல்லாதப்பட்டவரெலாம் கிடையாது, இருக்கிறாரே இருந்தாலும் செய்கிற வேலைன்னு ஒன்று இருக்கு இல்லையா, அதுக்கான டெடிக்கேஷன் ஒன்று இருக்கு இல்லையா. எல்லாருமே கஷ்டப்படுவாங்க, எவனும் கஷ்டப்படாமல் அவ்வளோ பெரிய இடத்துக்கெல்லாம் அசால்ட்டெல்லாம் ஓடி போய் உட்காந்துட முடியாது. யார் வேணாலும் ஜெயிக்கலாம். இந்த வயசில் ஜெயிச்சு இப்படி ஒரு ரெக்கார்டை எந்த இடத்துலையும் கொண்டு போய் வைக்கிறது. இப்போ இதுக்கு எத்தாப்புல சில விஷயங்கள் வரும். இதெல்லாம் பெரிய காரியமா, சப்ப மேட்ரு, நாங்கள் பண்ண மாதிரி அது இல்லை. நிறைய பேர் இப்போ ஆல்ரெடி வாய்ஸஸ் எல்லாம் கிளம்பிடுச்சு, இருந்துட்டு போகட்டும், இருந்துட்டு போகட்டும், வளரட்டும், ஏன் வந்து போட்டி போட்டிருக்க வேண்டியது தானே. ஒன்றும் இல்லை, யார் யாருக்கெல்லாம் பிடிக்கலையோ அவங்களாம் சேலஞ்ச் பண்ணலாம். அவரும் அதை தான் சொல்கிறார், நான் ஒன்றும் பெரிய வீரம் கிடையாது, எனக்கு மேலே இருக்கிறவங்களாம் நிறைய பேர் இருக்காங்க, அவங்க என்ன இதில் பண்ணாங்களோ அந்த வேலையை நான் கண்டிப்பாக பார்க்கணும் அப்படின்னு அவரும் சொல்லியிருக்காரு. அண்ட் ஒரே ஒரு விஷயம், தயவுசெய்து யாரும் கூறு போடாதீங்க. கூறு போடுறதுக்கு இங்கே எதுவுமே இல்லை. அவரை போய் கேட்டிங்கன்னா அவர் ரொம்ப அழகாக சொல்லுவார். நான் முதல்ல ஒரு செஸ் பிளேயர், ரெண்டாவது நான் செஸ் பிளேயர், மூணாவது நான் செஸ் பிளேயர். இதை தாண்டி வேறு எதுவும் இல்லை. பிரிச்சிடாதீங்க தயவுசெய்து. போயிட்டு அவர்கிட்ட போயிட்டு நீங்கள் தமிழரா தெலுங்குரா கேள்வி கேட்டு இத்தனை நாள் அவர் கஷ்டப்பட்டதை ஒரு செகண்டில் காலி பண்ணிடாதீங்க. சந்தோஷமாக இருக்கிறான், சந்தோஷமாக இருந்துட்டு போட்டு, சரியா? Is always chess player and அவர் இந்தியாவில் இருக்க எல்லாருக்கும் ஒருத்தர். தமிழக வீரராக இருந்தாலும் அவர் போட்டி போட்டது ஒரு இந்தியன் தான். ஓகே.